வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய Astro Selvendran பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பொதுவாகவே வந்து ஒரு ஜாத ஒரு ஒரு ஜாதகத்தில் ஒருத்தர் வந்து உள்ளூரில் தான் வசிப்பார், இல்லைனா வந்து அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி அவர் வந்து வசிப்பார், இல்லைனா வந்து அதை விட கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு இடத்துல வந்து அவர் வந்து அவரோட தொழிலையோ அல்லது வேலையோ பார்த்துக்கொண்டு அங்கேயே செட்டில் ஆகி விடுவார். அல்ல இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வெளிநாட்டிலேயே செட்டில் ஆவார் சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ஜோதிடத்தில் என்னென்ன விதிகள் இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்ப்போம். பொதுவாகவே வந்து வேத ஜோதிடத்தில் நம்மளுடைய பூர்வீகம், சொந்த ஊர்லேயே வசிக்கிறது, அதை பற்றி சொல்கிற பாவம் வந்து நாலாம் பாவம். ஸோ யாரோட ஜாதகத்தில் வந்து லக்னம், லக்னாதிபதி இவங்க ரெண்டு பேரும் நாலாம் பாவத்தோட தொடர்புகள் இருந்தால் கண்டிப்பாக அந்த நபர் உள்ளூர்லேயே வசிப்பதற்கு வசிப்பதற்கு தான் வந்து ரொம்ப ஆசைப்படுவார். ஸோ அது இல்லைன்னு வந்து அவர் சந்தர்ப்ப சூழ்நிலையில் வந்து ஒருவேளை வெளியூரில் போய் அவர் வசிக்கணும் வசிக்கணும் மாதிரி சூழ்நிலை வந்ததுன்னா அவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூணாம் பாவத்தை வந்து லக்னமும் லக்னாதிபதியும் தொடர்பில் இருப்பார்கள். ஸோ அப்படி மூணாம் பாவத்தில் இருந்ததுன்னு வைங்களேன், அதிலிருந்து கொஞ்சம் தூரம் ஒரு இருபது கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் அந்த மாதிரி வந்து ஒரே டிஸ்ட்ரிக்குள்ளேயே வசிக்கிறதுக்கு அவர்கள் வாய்ப்புகள் அமையும். அதிலிருந்து ரொம்ப இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு வந்து இப்போது இப்போ வந்து மதுரையில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் போய் இருக்கிறாங்க, இல்லைனா வந்து வேறு ஒரு ஸ்டேட்டில் இருக்கிறாங்க, பெங்களூரில் இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா லக்னமும் லக்னாதிப லக்னாதிபதியும் பார்த்திங்கன்னா ஒன்பதாவது பாவத்தோட தொடர்பு இருந்தால் அவர்கள் வந்து அதை விட கொஞ்சம் தூரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா போய் ஸ்டே பண்ணி அங்கேயே வந்து செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதே வந்து நாம் இந்தியாவிலே இல்லை வெளிநாட்டில் போய் வசிக்கிறதுக்கான அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் பார்க்குறப்ப வந்து அந்த லக்னாதிபதி வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாவது வீட்டோட தொடர்புகள் இருக்கும் பொழுது அந்த தசாபதிகள் சாதகமாக அமையும் பொழுது அவர் வெளிநாட்டில் சென்று கண்டிப்பாக குடியேறுவார். அடுத்தடுத்து வருகின்ற தசை தசாபதிகளும் சாதகமாக அமையும் அமையும் பட்சத்தில் அவர் அங்கேயே நிரந்தரமாக தங்கி அங்கேயே ஒரு குடியுரிமை பெற்று அங்கேயே அங்கேயே வாழ்நாள் முழுவதும் வசிப்பார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Astro Selvendran. நன்றி, வணக்கம்.